Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை கிருஷ்ணா குழந்தைகள் வழிகாட்டி மையம் சார்பில் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் கோளாறில் புதுமையான அணுகுமுறைகள் மற்றும் புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு ஒருங்கிணைப்பு என்ற தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கருத்தரங்கில் பெங்களூரு நரம்பியல் மாறுபாடு குழந்தைகள் நல ஆஷாம் அமைப்பின் இயக்குனர் டாக்டர் ரேவதி நாராயணன், சிறப்பு கல்வியாளர் சண்முரா ராவ் பங்கேற்றனர். இது குறித்து டாக்டர் ஜனனி பிரசன்னா கூறும் பொழுது, ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணா மருத்துவமனை குழந்தைகள் வழிகாட்டி மையம் சார்பில் இந்த கருத்தரங்கமானது நடத்தப்படுவதாகவும், இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இந்த நோய் நரம்பியல் வளர்ச்சி நிலை குறித்தது. இது ஒரு நபர் மற்றவர்களுடன் எப்படி தொடர்பு கொள்கிறார், கற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் நடந்து கொள்கிறார் என்பது குறித்து இந்த கருத்தரங்கில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் மனநலவியாளர்கள், பேச்சு சிகிச்சையாளர்கள் உள்ளிட்ட சிகிச்சையாளர்கள் பங்கேற்றனர். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த ஆட்டிசம் பாதித்த பலர் பங்கேற்றனர். இதில் கிருஷ்ணா மருத்துவமனை நிர்வாக பச்சிளம் குழந்தை நல நிபுணர் டாக்டர் ராஜு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த கருத்தரங்கின் நோக்கம் குறித்து பாளையங்கோட்டை கிருஷ்ணா குழந்தைகள் வழிகாட்டி மைய மருத்துவர் ஜனனி பிரசன்னா அதிரடியான பேட்டியளித்துள்ளார்.
ஸோ எங்களோட கிருஷ்ணா மருத்துவமனை and Krishna's child guidance centre, குழந்தைங்களை வழிகாட்டுற ஒரு மையம். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து இப்போ இன்னைக்கு ஒரு ஒர்க் ஷாப் பண்ணியிருக்கோம். இது ஒரு நாள் இருக்கிற ஒரு ஃபுல் டே ஒர்க் ஷாப், காலையிலேட்டு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும். இந்த ஒர்க் ஷாப்பில் நம்மளுக்கு ரெண்டு கெஸ்ட் ஸ்பீக்கர்ஸ் வந்திருக்காங்க, Missus Revathi Narayan and Missus Shanmora Rao. இவங்க ரெண்டு பேருமே ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ். இவங்க ஒரு சென்டர், இந்த ஸ்பெஷலான குழந்தைங்களுக்காக பெங்களூரில் ஒரு சின்ன சென்டர் நடத்துகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல அவங்க பேசியிருக்காங்க. இந்த மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நம்மளோட ஆட்டிசம் அவேர்னஸ் மந்த், ஆட்டிசமுக்கான விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் ரெண்டாம் தேதி. ஸோ அதனால இந்த மாதத்தில் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கிற இந்த ப்ரோக்ராம் ஒரு டீச்சிங் ப்ரோக்ராம். நிறைய தெரபிஸ்ட், அதாவது occupational therapist, speech therapist, psychologist, இவங்க எல்லாரும் வந்து பங்கேற்றிருக்காங்க. எங்களுக்கு தென்காசி, தூத்துக்குடி இங்கேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. எங்களோட ஐடியா இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணுறதுல எல்லாருக்குமே இந்த ஆட்டிசம்கான இன்டர்வென்ஷன், தலையீடு.
ஒரே போல புரியணும். நிறைய இன்டர்வென்ஷன்ஸ் புது புதுசாக வருதுங்க. நிறைய பயிற்சிகள் புது புதுசாக நம்மளுக்கு புரிதல் வந்திருக்கு. இது எல்லாமே நம்ம அப்பப்போ நம்ம கற்றுட்டே இருக்கணும். It's continuing education. தொடர்ந்து நம்ம படிச்சுட்டே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன், நிறைய ஸ்பீக்கர்ஸ் வந்து இதை அழகாக நடத்தி கொடுத்தீங்களுக்கு. Thank you.
Okay.